Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டைலர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி லேசஸ்லாம் நம்மக்கிட்ட வந்துட்டு பேலன்ஸ் இருக்கிறது நிறைய இருக்கும். இப்போ ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் துண்டு துண்டாக நிறையா வந்து பீஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் ஆகிடும். அதை வந்து நம்ம அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஏன்னா அடுத்த ப்ளவுஸுக்கும் வந்து குட்டியாக இருந்துச்சுன்னா அடுத்த ப்ளவுஸுக்கும் யூஸ் பண்ண முடியாது, வச்சுட்டு இருந்தோம் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம். இனிமேல் ஒரு சின்ன துண்டு பீஸு கூட தூக்கி போடாதீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து வச்சு ரீயூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். இந்த டிப்ஸுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டோன் செயின் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் இந்த மாதிரி பால் பாலாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒன் சைடு மட்டும் அந்த பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அது கூடவே ஒரு குஷி பின்னும் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த கார்னரில் வந்தும் எல்லா சைடுமே கார்னரில் மட்டும் எல்லா சைட்லையுமே இந்த மாதிரி க்ளூ கன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து இந்த பால் பாலாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே சைட்ஸில் மட்டும் அந்த பால் வந்து சைடில் வர மாதிரி இந்த மாதிரி அப்படியே சுற்றியுமே வந்து இந்த கார்னரில் நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். சென்டரில் வந்து கேப்பாக இருந்துச்சுனாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நம்ம அதை வேறு ஒன்று விஷயம் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் வந்து இந்த மெத்தட்லேயே உங்கள்கிட்ட எந்த மாதிரியான லேசஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ஐடியாக்காக நான் வந்து இதை சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கார்னர்ஸில் மட்டும் வந்துட்டு நம்ம ஒட்டியாச்சு. சென்டரில் மட்டும் கொஞ்சம் கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி அந்த ஸ்டோன் செயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டோன் செயினை வந்து நடுவில் இந்த மாதிரி சென்டரில் நம்ம வந்து ஒட்டி விட்டுட்டோம்னா ரொம்பவே சூப்பரான ஒரு வந்து ஒரு கிளிப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி அந்த கிளிப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் போனது, கொஞ்சம் மேலே இந்த பெயிண்டெல்லாம் உறிஞ்சி வந்ததெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பாப்பா பாப்பாக்கோ இல்லை நமக்கோ வந்துட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி சேல் கூட பண்ணலாம். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோன்னா அதோட சேர்த்து நம்ம இதையும் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு கூட நம்ம இது ஒரு சம் ரேட் வந்து வச்சு நம்ம இதையும் வந்து நம்ம சேல் பண்ணிக்கலாம். அவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு கிழிஞ்சு போன கட்டைப்பை இல்லைனா வந்துட்டு குச்சி போன கட்டைப்பையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கட்டைப்பையில் நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த சைஸில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைங்கிற சைஸில் இந்த மெத்தடு மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் தேவையான சைஸில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வீட்டில் இருந்த என்கிட்ட இருந்த எல்லா லேசஸுமே நான் வந்து வேஸ்ட்டாக இருந்த எல்லா லேசஸுமே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து எப்படி பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக இப்போ வந்து நான் கிராஸ்லேருந்து அந்த கார்னர்லேருந்து அப்படி கிராஸாக ஸ்டிச் பண்ணிட்டு வர போகிறேன். நீங்கள் வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்படி வந்துச்சா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி கிராஸாக அந்த கார்னர்லேருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு லேஸாக வச்சு வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். இப்போ வந்து அந்த லேஸை வச்சு ஸ்டிச் பண்ணும்போது அங் இந்த அகலம் வந்துட்டு லேஸாக இருந்துச்சுன்னா கூட இந்த எண்டில் ஒரு, அதாவது இந்த எட்ஜில் அந்த லேஸோட இந்த எட்ஜில் ஒரு ஸ்டிச்சு, அதே மாதிரி இந்த எட்ஜில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த லேஸ் வந்து தூக்கிட்டு இல்லாமல் நம்மளுக்கு வந்து அப்படியே வந்துட்டு ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நீட்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே ஆல்டர்னேட்டிவ் கலர் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற கலரையே நம்ம மாற்றி மாற்றி ஒரே கலராக வந்துட்டு அப்படியே வச்சுட்டு வராமல் ஆல்டர்னேட்டிவ் கலராக மாற்றி மாற்றி வச்சுட்டு வந்தோம்னா பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இதை விட நீங்கள் கிராண்டாக வச்சுருக்கீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சும்மா இந்த குட்டி குட்டியாக பாருங்கள், நான் குட்டி குட்டியாக தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸை கூட நம்ம வந்து லேசஸ் கூட நம்ம வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி சூப்பராக நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஆல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி ஃபுல்லாக நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து குட்டியானதை தான் நான் வந்து செய்ய போகிறேன். அது மாதிரி என்கிட்ட லேஸுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்ததுனால நான் வந்து இந்த சைஸ்லாம் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். மாற்றி மாற்றி நீங்கள் வந்து ஒவ்வொன்றா வச்சு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். அது ஃபுல்லாகவே வந்து நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் முன்னே காமிச்சதை விட இப்போ கொஞ்சம் சைஸ் வந்து சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த அளவுக்கு தான் லேஸ் பத்துச்சு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சைடெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து எக்ஸஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி திருப்பி போட்டு பேக் சைடு அந்த கட்டைப்பையோட இதுக்கு தகுந்த மாதிரி அந்த லேசஸ்லாம் எக்ஸஸ் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை கட் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்படி வந்து ஃபோல்டு பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அந்த இதையுமே ட்ரிம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்க்கு வர மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். இதையே ஃபஸ்ட்டு ஒரு விதமாக எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் லேஸே தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு வர மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு அந்த கார்னர் ரெண்டும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அந்த நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதோட ஒரு எட்ஜில் வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம வந்துட்டு இந்த ஸ்டிச் பண்ணிக்கலாம். கார்னரில் வச்சு நம்ம வந்துட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வால் ஹேங்கிங்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வந்து ஒரு ஆணிலையோ இல்லை ஒரு ஊக்குலேயோ இந்த பிளேஸை வந்து மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து வால் டெக்கராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், நம்ம வந்து வேஸ்ட்டாக துண்டு துண்டாக துண்டு துண்டாக வச்சுட்டு இருந்த லேசஸ்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வால் டெக்கராகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கிராண்டாக லேசஸ் வச்சுருந்தா கூட பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இல்லைனாலும் சர்க்கிள் ஷேப்பில் கூட உங்களுக்கு எந்த மாதிரியான ஷேப்பில் வந்துட்டு செஞ்சு வைக்கணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து செஞ்சு கூட அழகாக நீங்கள் வந்துட்டு வால் ஹேங்கிங்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இப்போ இதையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பழைய லுங்கியில் லைனிங் வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு மேலே அப்படியே வச்சு நம்ம வந்து ஃபோர் கார்னர்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு இல்லைன்னா கால் இன்ச்சில் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டிச் பண்ணி விட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற அந்த லுங்கி வந்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சம் கட் பண்ணும் போதே கொஞ்சம் எக்ஸஸாக கட் பண்ணிங்கன்னா நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணும் போது அங்கேயும் இங்கேயும் பத்தாமல் இழுத்து பிடிச்சிட்டு இல்லாமல் நீட்டாக இருக்கும். அப்புறமே நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு தேவைங்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியான ஜிப் வந்து பழைய ஹேண்ட்பேக்லேருந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே இல்லைனாலும் நீங்கள் வந்து கடையில் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை மீட்டர் கணக்கில் வாங்கி வச்சுட்டாலும் நீங்கள் நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஜிப்போட மேல் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த கிளாத்தோட ரைட் சைடு பக்கம் வந்து படுற மாதிரி வச்சு இப்படி ஆஃப் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணதை அப்படியே அடிப்பக்கமாக ஃபோல்டு பண்ணி நம்ம மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்லேயும் இருக்கும். அந்த ஜிப்பை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது அந்த ஆஃப் இன்ச்சில் ஸ்டிச் போட்டோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அதை வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமையும் இந்த மாதிரி நீட்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இன்னொரு இன்னொரு பீஸை வந்து இந்த மாதிரி இந்த சைடையும் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஜிப்பை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாம். ஜிப்பை இன்செர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடு பக்கம் வந்து இந்த மாதிரி ஜிப்பு வந்து இன்செர்ட் பண்ணிங்கன்னா டக்குன்னு நம்ம வந்துட்டு ஜிப்பு போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஜிப்பு வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு, இது கொஞ்சம் பிளாஸ்டிக்ன்றதுனால உடஞ்சதுனால நான் இந்த இது யூஸ் பண்ணிக்கிட்டேன், இந்த ரன்னரு. இப்போ வந்து இந்த மாதிரி ஜிப்பு வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து சைடில் வந்து இந்த நீல வாக்கில் வந்து அரை இன்ச்சும் இப்படி இருக்கிற சைடில் வந்து ஒன் இன்ச்சும் வந்து வர மாதிரி நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் மெத்தட் மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இதை விட பெரிய சைஸாக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், ஹேண்ட்பேக்காக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து என்கிட்ட இந்த அளவுக்கு தான் வந்து லேசஸ் இருந்துச்சு, இந்த அளவுக்கு தான் பண்ண முடிஞ்சதுனால நான் வந்து ஒரு ஐடியாவுக்கு நான் இது வந்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு ரைட் சைடு உள்பக்கமாக போகிற மாதிரி, ராங் சைடு வெளிப்பக்கமாக வர மாதிரி நம்ம வந்து திருப்பிட்டு இந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பக்கம் ஸ்டிச் போட்ட மாதிரியே நம்ம இந்த சைட்லேயும் ஜிப் ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு ரெண்டு சைடுமே. இப்போ அந்த கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி விரித்து பிடிச்சி நம்ம அதையும் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் போட்டுக்கலாம். அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணதை வந்து அப்படி இந்த சைடில் ஒன்று இந்த சைடில் வர மாதிரி ஒன்று வர மாதிரி விரித்து பிடிச்சி நம்ம அதையும் வந்து சேர்த்து ஸ்டிச் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இந்த சைடில் வந்து ஸ்டிச் போட்ட மாதிரியே இந்த சைடு இதையும் இப்படி விரிச்சிட்டு இந்த மாதிரி வச்சு அமுத்தி நம்ம வந்துட்டு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு சைட்லேயுமே ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ரைட் சைடு வந்து வெளியே பக்கம் வர மாதிரி நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். நம்ம அந்த கார்னர்ஸில் கரெக்டாக நம்ம வந்து எடுத்து விட்டு நம்ம வந்து திருப்பிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்குமே வந்து லுக்காக நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே ஷேப்க்கே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நீட்டாக வந்துட்டு ஒரு குட்டியான ஒரு மணி பர்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கே எடுத்துகிட்டு போனாலும் உள்ளே வந்து செப்பரேட்டாக வந்துட்டு இந்த மாதிரி அமௌண்ட்டு மட்டும் போட்டு வைக்கிறதுக்கு இது அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை விட பெருசாக செஞ்சு கூட நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பவுச்சாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராவலிங் டைமில் மேக்கப் திங்ஸு இல்லை வேறு ஏதாச்சும் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம், அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட நம்ம இதை விட பெருசாக செஞ்சு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு.
இந்த டிப்ஸையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இதே மாதிரியே வந்து ஒரு கட்டைப்பை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பொட்டு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டப்பா அளவுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் தேவைப்படுதோ அந்த சைஸில் நீங்கள் வந்து ஒரு மார்க்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து அதே சைஸ்க்கே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லேஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து இந்த கா வெளி சைடு வர மாதிரி அந்த கிளாத் கொஞ்சம் இது மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து உள்பக்கமாக வர மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு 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 நம்ம வந்து சர்க்கிள் ஷேப்க்கு நம்ம வந்துட்டு சுற்றி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே அது வந்துட்டு பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி பிடிச்சி பிடிச்சி சுற்றி சுற்றி வச்சு நம்ம அப்படியே சர்க்கிள் ஷேப்க்கு நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. பேலன்ஸ் இருக்கிறதையும் அதே மாதிரியே சர்க்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி சுற்றி சுற்றி வச்சு நம்ம வந்துட்டு ஃபுல்லாக கீ கொஞ்சம் கூட வந்துட்டு கேப்பே இல்லாத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம வந்துட்டு சுற்றியும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றியுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பீடு வந்து நான் எடுத்துக்கிறேன், ஒயிட் கலரு. இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். நீங்கள் இந்த மாதிரி நீடில் வந்து எடுத்துகிட்டு அடியிலேருந்து நம்ம இந்த மாதிரி நீடில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம அந்த பீடை வந்து கோத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து மேலே வந்து பீடு கோத்தாச்சு. நம்ம வந்து பேக் சைடில் வந்துட்டு நம்ம நாட் போட்டு ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி கிளிப்ஸ் எல்லாம் மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் ஒடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி மட்டும் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறத வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதுக்கு மேலே வந்து க்ளூ கன் யூஸ் பண்ணி நான் வந்துட்டு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். அந்த இதை எடுத்து வச்சு நம்ம வந்து நல்லா சென்டராக பார்த்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். நீங்கள் இந்த கிளிப்பை வந்து எந்த சைஸில் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நம்ம வந்து இப்போ செஞ்சோம் பார்த்தீங்களா ஃப்ளவர் மாதிரி, அதை வந்து நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னும் பெரிய சைஸோ இல்லை இதோட குட்டி சைஸோ நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். குட்டி பசங்களுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணி விடலாம், நமக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இந்த மாதிரி அழகாக வந்து செஞ்சு நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்கிட்ட இந்த டிசைன் இருந்ததுனால நான் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டாக அழகாக இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை வந்து குஷி பின்னில் கூட பின்னாடி நம்ம ஃபஸ்ட்டு டிப்ஸுக்கு வந்து பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குஷி பின்னில் கூட ஒட்டி விட்டுட்டு நம்ம கிட்ஸுக்கும் அழகாக ஃப்ளவர் மாதிரி வச்சு விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் கிளிப் வந்து மேலே உடஞ்சது தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து அப்படியே வந்து நீள நீளமாக இருக்கிற ஆன லேஸ் இருக்கும் பார்த்திங்களா நம்மக்கிட்ட, அந்த லேஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். அந்த லேஸை வந்து இந்த மாதிரி அதுக்கு மேலே நம்ம வந்து ஒட்டி விட்டு க்ளூ இந்த மாதிரி க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டி விட்டு அந்த கார்னரில் கொஞ்சமாக பிசுறு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மடித்து நம்ம வந்து ஒட்டி விட்டுட்டோம்னா நீட்டாக நம்மளுக்கு வந்து இதுவுமே ஒரு கிளிப்பு மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். ஒரு அழகான ஒரு ஸ்டோன் கிளிப் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் வீட்லேயே. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இந்த மாதிரி உடஞ்சது இருந்துச்சுன்னா, நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இந்த மாதிரி லேசஸ் இருந்துச்சுன்னா நம்ம அழகாக வந்துட்டு நம்ம வந்து யூ யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ இதுன்னு இல்லாமல் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து இது விட கொஞ்சம் நல்லா அழகாக கிராண்டாக இருக்கிற மாதிரியான லேசஸ்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி டபுள் கலரில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அழகாக நம்ம வந்துட்டு மடித்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வந்து வச்சு விட்டு நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்து ப்ளவுஸில் கொடுத்த லேஸையே நம்ம வந்து வைக்கும் போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேஸ்ட்டாக துண்டாக இருக்கிறத. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து லேசஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வந்து சேரீயில் கீழே கொஞ்சம் வந்துட்டு வைக்கிறதுக்காக வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா முந்தியில், அந்த மாதிரியான லேசஸ்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி டபுள் சைட் டேப் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணோம்னாவே ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து ஸ்டிக் பண்ணுற மாதிரியான இதில் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து அப்படியே கொண்டு போய் நான் வந்து அந்த லேஸோட இதில் வந்து நான் ஒட்டிக்கிறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நீளத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு வந்து ஒட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்படி வந்து ஃபுல் லென்த்துக்குமே நீங்கள் வந்து ஒட்டுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து குட்டி குட்டியாக அங்கங்கே குட்டி குட்டியாக ஒவ்வொன்றும் கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ மேலே அந்த எல்லோ கலரில் இருக்கிற இன்னொரு டேப்பையும் நம்ம அந்த ஸ்டிக்கரையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மெயின் டோர்லலாம் நம்ம வந்துட்டு ஒட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி டோருக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து அழகாக ஒட்டிக்கலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக அழகாக கீழே அந்த குஞ்சம் மாதிரி தொங்குறதுனால இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி வால் டெக்கராக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டோர் டெக்கராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாய்.